அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் Beema Asan சமையல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? நாங்களாம் நல்லா இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கீங்க. எல்லோரையும் வாழ்த்துக்கிறேன். 10th எழுத பிள்ளைங்க எல்லாத்துக்கும், +2 எழுத பிள்ளைங்க எல்லாத்துக்கும் என் வாழ்த்துக்கள்ப்பா. இப்போ ரிவிஷன் நடந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா எங்கள் வீட்டில் 2 டீச்சர் இருக்காங்க, அதனால் சொல்லிகிட்டே இருக்கேன். இப்போ வந்து மீன் பொரித்து குழம்பு வைக்க போகிறோம். எப்படின்னு பார்த்தா இது வந்து வாழை மீன். வாழை மீன்னா பெருசு. அது வீடியோ எடுக்க மறந்துட்டேன். 1.5 கிலோ அது ஒரு மீன். அது வாங்கினேன்னா வாங்கி மசாலாலாம் போட்டு பொரித்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இது நம்ம இதில் போட்டு பொரிக்க போகிறோம். பொரித்து குழம்பு வச்சா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு மேலே கொஞ்சம் மல்லித்தழை, நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ இதை நம்ம திருப்பி போடலாமா? மண் சட்டினால அது ஒட்டும். ஆனால் அந்த எண்ணெயில் அந்த மசாலா போய் நல்லா வாசனை இருக்கும். நல்லா கனத்த மீனுங்க, நல்ல பெரிய துண்டு மாதிரி, துண்டு மீன் மாதிரி இருக்கு பாருங்க, வஞ்சரம் மாதிரி. மீனை எடுத்துடலாம், உடையாமல் எடுக்கணும். எடுத்துக்கலாம். இது நான் ஒரு மீன் மசாலா பொடி பொடிச்சு வச்சுருக்கேன், அது போட்டேன். அதனால உங்களுக்கு கலர் தெரியல. அது வந்து கலர் வந்து காஷ்மீர் மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள்லாம் கிடையாது. அந்த பொடியுடைய வீடியோ வந்து யூடியூப்பில் வரும், பாருங்கள். இப்போ வந்து வெந்தயம் போட்டுடலாம். இந்த வாழை மீனுக்கு வந்து சுண்ணாம்பு வாழைக்கு வந்து வெந்தயம் போடணும், வாய்வு. இப்போ வந்து கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம், கருவேப்பிலை. இப்போ வந்து வெந்தயம் சிவந்துருச்சான்னு பார்ப்போம். சட்டி வேறு பிடிச்சிருக்கல, அதனால் கிண்டி விடலாம். இப்போ தோசைக்கல்ல பொரிச்சிட்டு இல்லாட்டா தவாவில் பொரிச்சிட்டு இன்னும் இது பண்ணி இது வேலை சீக்கிரம் முடிஞ்சிடும்னு சொல்லிக்கிட்டு இதுலேயே நம்ம செஞ்சோம். ஆனால் ஒன்றும் ஆகலை, வந்துச்சு பாருங்கள். வெந்தயம் நல்லா செவந்தால் தான் அந்த குழம்பு வந்து சூப்பர் வாசனையாக இருக்கும். பாருங்க, மசாலா ஊற்றியாச்சு. மிக்சியில் அரைச்ச மசாலாவை ஊற்றியாச்சு. கொஞ்சம் வதங்கட்டும். உப்பு போட்டுடலாம்.